ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு வஞ்சன இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா குடிக்கிற மனதான குடிக்க போவான் எஸ் எஸ்ஆர் போயிடுவாங்களா இல்ல பிளாக்ல போய் தேடுவாங்களா இல்ல நான் போய் தேட போறேனா ஒரு விஷயம் தெளிவா சொல்ல நல்லா கேட்டுக்கோ குடிக்கிறவனா இருந்தாலும் சரி அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்ல அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனா அவனை திருத்த முடியாது இது என்னுடைய கருத்து நான் ஏன் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓபன் பண்ணா நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு மிச்சம் மீதி வச்சுருச்சு நாங்க ஆட்சி நடத்துகிறோம் தாய்மார்களை பார்த்து கேட்கறேன்